aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய பதிவுகள், நிறைய வீடியோக்கள் தொகுத்து வழங்கி கொண்டு இருக்கின்றேன். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒவ்வொரு வீட்டின் நீளம் என்ன, அகலம் என்ன, ஆயாதி குழி பொருத்தம் என்ன என்பதையும், ஒரு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னம்னா எந்த அறைகள் எந்த இடங்களில் வர வேண்டும் என்பதையும், ஒவ்வொருவருடைய ராசி நட்சத்திரப்படி வீடு வாசல்கள் எந்த திசை நோக்கி அமைக்கலாம் என்பதையும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இப்போ சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாம் எல்லாருக்கும் அமைந்து விடாது ஒன்று. அதே நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலேயே குடியிருக்கக்கூடிய நிர்பந்தமும் ஏற்படும். அது ஒவ்வொருவருடைய ஜனன ஜாதக அமைப்பு என்று கூட சுருக்கமாக சொல்லலாம். அவர்களுடைய யோக பலன்கள், பிரதியோக பலன்கள் என சொல்லலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளுடைய aadhavan media சேனலில் தொடர்ந்து வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தொகுத்து வழங்கி கொண்டு இருக்கின்றோம். இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கணும்னா, ஆயாதி குழி பொருத்தத்தை மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேளுங்க. அதாவது உதாரணத்துக்குன்னு சொல்கிறத விட இது உண்மைன்னு சொல்லலாம். இப்போ நமது தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஆயாதி குழிப்பொருத்தம் அவச்சாய பாதச்சாய முறைகளில் நாங்கள் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஆயாதி குழிப்பொருத்தம் அவச்சாய பாதச்சாய முறைகள்லையும் உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற திசைகளை அமைத்து தருகிறோம். இப்போ எங்ககிட்ட நீங்கள் இந்த கட்டிட பிளான்களை வாங்கி உங்களுடைய பில்டிங்களை தாராளமாக நீங்கள் அமைத்து கொள்ளலாம். உங்களுக்கு எதுவும் கட்டிட பிளான்கள் எதுவும் தேவை என்றால் இந்த நிகழ்ச்சியில் பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் செல் நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இப்போ பழைய வீடுகளுக்கு வந்து வாஸ்து முறைப்படி பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாம். பார்க்க முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. மாற்றி அமைக்க முடியுமா? தாராளமாக மாற்றி வந்து அமைக்கலாம். அமைக்க முடியாதுன்னு கிடையாது. இப்போ ஒரு வீடு வந்து இருக்குது, ஆல்ரெடி வந்து இது பழைய வீடுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா நீளம் அகலம் இங்கே வந்து நம்ம வந்து குறிப்பிடவில்லை. இருபுறமும் பார்த்திங்க அப்படின்னம்னா பொதுச்சுவராக அமைகிறது. எப்படி? இருபுறமும் பொதுச்சுவராக அமைகிறது. ரெண்டு சுவருமே பொதுச்சுவர் தான் ஐயா, சொந்த சுவர் வந்து கிடையாது. அந்த பக்கம் இந்த பக்கம் முடுக்கு என்பது கிடையாதுன்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிடுவோம். இந்த பொதுச்சுவருக்கு வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது அமைக்கலாமா? அமைக்க முடியுமா? அந்த ஆயாதி குழி பொருத்தம் என்பது சரியான முறையில் அமையுமா? இதைத்தான் நம்ம பார்க்குறோம். அதாவது பொதுச்சுவர் அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு பேருக்குள்ள சுவர். அந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்காரர் இருப்பார், இந்த வீட்டில் வந்து வேறு ஒரு வீட்டுக்காரர் இருப்பார். இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்க அப்படின்னம்னா நடுவில் வந்து முக்கால் அடி சுவரோ அல்லது ஒரு அடி சுவரோ, இந்த சுவரில் பார்த்தீங்க அப்படின்னம்னா பாதி வந்து இவருக்கு, பாதி வந்து அவருக்கு. அவர் எந்த ஒரு பில்டிங் கட்டினாலும் சரி அந்த காங்கிரீட்டு அந்த ரூப்பை வந்து உங்கள் சுவரில் தான் வைப்பார். நீங்கள் எந்த ஒரு பில்டிங்கில் கட்டினாலும் சரி உங்கள் சுவர் உங்கள் ரூப்புகளை கூட்டி அந்த வீட்டில் தான் வைக்கணும், அந்த சுவரில் தான் வைக்கணும். ஆக மொத்தம் இருவரும் பார்த்தீங்க அப்படின்னம்னா பாதி பாதி தான். இங்கே நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அல்லது அண்ணன் தம்பி இல்லாமல் இருக்கலாம், அல்லது மாமா மச்சானாக இருக்கலாம், அல்லது சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இல்லை எவ்வித சம்பந்தமும் இல்லாதவராகவும் இருக்கலாம். எப்படி உங்களுக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தம் வந்து இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த இருபுறமும் ஒரு வீட்டிற்கு வந்து இருபுறமும் பார்த்தீங்க அப்படின்னம்னா பொதுச்சவராக அமைந்தால் அங்கே ஆயாதி குழி பொருத்தம் என்பது சரியான முறையில் வந்து அமையுமா? இதை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த பொதுச்சவருன்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து நீளம் அகலம் வந்து குறிப்பிடவில்லை ஒன்று. இதுகள் வந்து ரூம்புகள் வந்து எத்தனை வந்து வேணாலும் நீங்கள் எடுக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட ரூம்புகளோ அல்லது அதற்கு மேற்பட்ட ரூம்புகளோ வந்து தாராளமாக அமைத்திருக்கலாம், அது தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா இங்கே ஆயாதி குழி பொருத்தங்கிறது அமைக்க முடியாது ஒன்று. இல்லை எனக்கு அந்த மன பொருத்தம் மனையடி சாஸ்திர பொருத்தம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பொருத்தம் அமைக்கவும் முடியாது. அப்படி அமைத்தாலுமே அந்த பொருத்தம் வந்து உங்களுக்கு சரியாக அமையாது. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோன்னா மற்ற அறைகள் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறை, சமையல் அறை, பெட்ரூம்பு, மாடிப்படி, தண்ணி தொட்டி, பாத்ரூம்பு, இப்படி நிறைய அறைகள் இருக்குது பார்த்திங்களா? இந்த மாதிரி அறைகளை பூராமே நீங்கள் வாஸ்து முறைப்படி அமைத்து கொள்ளலாம். ஆனால் மனை பொருத்தம் குழி பொருத்தம் என்பது அங்கே அமைக்கவும் முடியாது, அது அமையவும் இயலாதுன்னு கூட சொல்லலாம். அது சரியான முறையில் வந்து அமையாது என சொல்லலாம். இருபுறமும் வந்து பொதுச்சவர் அமைஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கே ஆயாதி குழி பொருத்தம் மனை பொருத்தம் என்பது கொடுக்க முடியாது. என்றைக்குமே ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேளுங்க, ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகளில் எந்த கட்டிடங்கள் அமைந்தாலும் சரி, அது சொந்த சுவருக்கு மட்டும்தான் பொருந்துமோ தவிர பொது சுவருக்கு பொருந்தவே பொருந்தாது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய பதிவுகள் வந்து உங்களிடம் வந்து கலந்து உரையாட இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.